மிக சக்தி வாய்ந்த துறையிலே நாம் இருக்கிறோம். அதாவது ஹிட்லர் எவ்வளவு பெரிய ஒரு, ஆ, இந்த வார்த்தையை சொன்னா சில பேர் கோவப்படுறாங்க, அவரை விமர்சிச்சா கூட கோவப்படுறாங்க. எத்தனையோ லட்சம் பேர்களை கொன்றவர் என்பதையாவது நீங்கள் மறுத்துவிட முடியுமா? அவன் எங்கேயாவது களத்துல இறங்குனான்னா போரு கீரு இந்த மாதிரி எல்லாம் முதல்ல பத்திரிகையாளர்களை வெளியேற்றுனான். முதல்ல பத்திரிகையாளர் இருக்கக்கூடாதுன்னா. ஆனா அத்தனை பேரை அஞ்சாமல் கொன்ற ஒருவன் பயந்தது பத்திரிகையாளர்களுக்கு மட்டும்தான். உலகினுடைய சக்தி வாய்ந்த பதவி என்பது அமெரிக்க ஜனாதிபதி என்கிற பதவி தான். இன்னைக்கு அவன் நினைச்சா ஒரு இடத்துல போரு, ஒரு இடத்துல அமைதி, அவன் அவன் முடிவு பண்றான். வெனிசுலால என்ன நடக்கணுங்கிறத எங்கேயோ இருக்கிற ஒரு நாட்டுல முடிவு பண்றாங்களே, இது எப்படி முடிவு பண்ணுது? ஒரு அதிபரை தூக்குறாங்களே, அப்படியே காலரை பிடிச்சு தூக்குறாங்களே. ஆனா இப்பேற்பட்ட பத்திரிகை, இப்பேற்பட்ட ஜனாதிபதியினுடைய பதவியில இருந்த நிக்சன் காலத்துல வாட்டர் கேட் என்கிற ஊழலை கண்டுபிடித்து உன்னை சட்டையை பிடிச்சி கேள்வி கேட்டார் ஆண்டர்சன்கிற பத்திரிகையாளன் தான் அவரை கேட்க முடிந்தது. வேற யாருக்கும் அந்த உரிமையும் அந்த வலுவும் அந்த பலமும் அந்த தைரியம் இல்லை. ஆக உலகத்தினுடைய மிகப்பெரிய பதவியிலே இருக்கிறவர்களை கூட அசைத்து பார்க்கக்கூடிய ஆற்றல் இந்த பேனாவுக்கும் நமக்கும் இருக்கிறது என்று சொன்னால் எப்பேற்பட்ட சக்தி வாய்ந்த துறையிலே நாம் இருக்கிறோம். ஆனால் இது ரொம்ப சொன்னாங்களே முன்னாடி, இந்த டபுள் எட்ஜ்டு வெப்பன்னு, அதை சரியா பயன்படுத்தினா அது நமக்கு சாதகம், இல்லைன்னா நம்ம நாமே அதை வந்து குத்திக்கிறாப்புலாம். எனவே இத்தகைய செய்திகளை சொல்லி இந்த நாளே இது நாட்காட்டி மற்றும் நாட்குறிப்பை வெளியிடுவதற்காக இப்படிப்பட்ட ஒரு விழாவை ஏற்பாடு செய்து அதிலிருந்து தொலைதூர மக்கள் எல்லாம் ஆர்வமாக வந்திருக்கிறீர்கள். எப்பேற்பட்ட பெருமக்களை எல்லாம் இந்த மேடையிலே நம்மெல்லாம் சார குருஜியெல்லாம் பார்ப்பனா நினைச்சேன். நான் எப்போ தொலைக்காட்சியிலேயே பார்த்து பார்த்து என்னை விட வந்து நம்ம வழக்கறிஞர் சொன்ன நம்பிக்கை இருக்கு, உங்களுக்காக நான் இருக்கேன்னு ஒரு வார்த்தை சொன்னார் இருந்தார் என்று சொன்னால் என்னுடைய தந்தை தமிழ்வாணன். எம்ஜிஆர் பதவியேற்கிறார், என் தந்தையார் தலையங்கம் எழுதுகிறார், நடிகர் நாடாளலாமா? எவ்வளவு பெரிய ஆளுமை அவரு, உத பின்னி விடுவாங்க. எம்ஜிஆருடைய ரசிகர்கள் இருக்காங்களே, அப்படி ஒரு ஆத்மார்த்த ரசிகர்கள். அவருக்கு அவரை பத்தி விமர்சிப்பதை பத்தி நினைச்சு கூட பார்க்க முடியாது. விமர்சிச்சார். இன்னும் பல கட்டுரைகள் தொடர்ந்து எம்ஜிஆரை தாக்கினார். யாரையுமே பொருட்படுத்தாத, யாரையுமே கண்டுகொள்ளாத, யாரையுமே அங்கீகரிக்காத எம்ஜிஆர் தமிழ்வாணனுக்கு ஒரு வக்கீல் நோட்டீஸ் விட்டார். இது வரைக்கும் எந்த பத்திரிகையாளருக்கும் ஒரு வக்கீல் நோட்டீஸ் விட்டதாக வரலாறே கிடையாது.
இரண்டு லட்சம் ரூபா நோட்டீஸு எப்ப? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சுல. ரெண்டு லட்சம் இருபது பாருங்க, ஒரு ஐம்பது ஆண்டுக்கு முன்னாடி அது வந்து எவ்வளவு பெரிய தொகை பாருங்க. இத இந்த நோட்டீஸை வாங்கி கொண்ட யாரா இருந்தாலும் கையிலே தட தடக்க தான் வாங்கிக்குவாங்க. ஐயோ, எம்ஜிஆர் விட்டுருக்கிற நோட்டீஸு ரெண்டு லட்ச ரூபா, வாழ் இல்லை இருக்கிறதெல்லாம் சொத்தெல்லாம் வித்து கொடுத்தாலும் அதை அடைக்க முடியாது. மான நட்ட வழக்கு கொடுக்கிறார். ஆனா என் தந்தையினுடைய துணிவுக்காகத்தான் சொல்றேன். அந்த பத்திரிகையாளர்களுடைய இதுல வந்து உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வந்து அது உங்களுக்குள்ளே இறக்க வேண்டும் என்பதுதான். எப்படின்னா, இந்த யூனானி வைத்தியம் இருக்க, அதுல இருக்கிற மருந்துகள்லாம் இருக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஜவ்வரிசி மாதிரியே இருக்கும். தப்பித்தவறி கலந்து போச்சுன்னா உங்களாலையும் பிரிக்க முடியாது, ஏன் அதை உருவாக்குன டாக்டராலையும் பிரிக்க தெரியாது. அந்த வெள்ளை மாத்திரையில அந்த எசன்ஸை இறக்குவாங்க, உள்ள வெவ்வேறு எசன்ஸ் இறக்குவாங்க. அதுதான் குணப்படுத்துறதுக்கான தீர்வு. இப்ப நீங்க வெள்ளை மாத்திரை, நான் உள்ள உள்ள ஒரு எசன்ஸை இறக்கிட்டு இருக்கிறேன் உங்களுக்குள்ள. இந்த துணிவுக்காக அதை சொல்ல வருகிறேன். பிரமாதமான ஒரு பதில் கொடுத்தார். அந்த நோட்டீஸை என் தந்தையாருக்கு எம்ஜிஆர் சார்பாக அனுப்பியவர் முன்னாள் அமைச்சர், அதிமுகவில் இன்னைக்கு முக்கியமான பொறுப்பில் இருக்கிற பொன்னையன் அவர்கள், சி பொன்னையன் அவர்கள். அவர் தான் அவருக்கு வக்கீல், ஆஸ்தான வக்கீல். பிரமாதமான பதில். என்ன எழுதினார்னா, பொது வாழ்வுக்கு நீங்க வந்து தனிப்பட்ட முறையில நான் தாக்கியிருப்பேன் அவங்கள. பொது வாழ்வு மனிதர்கள் என்பவர்கள் விமர்சிப்பதற்கு உள்ளானவர்கள், பத்திரிகையாளர்கள் என்பவர்கள் தவறுகளை சுட்டி காட்டுபவர்கள். இதுல என்ன தவறுன்னு நினைக்கிறீங்க, வாங்க ரெண்டு லட்ச ரூபா கேஸை நம்ம சந்திச்சிருவோன்ட்டார். அந்த பதில் அந்த கேம்பஸ் நினைக்கவே இல்லை, எதிர்பார்க்கவே இல்லை. அப்படியே மூடியாச்சு ஃபைல. கலைஞருடைய தலை ஒழுக்கையை உட்பட அப்படி விமர்சிச்சிருக்காரு தந்தை தமிழ்வாணன். இது அல்ல செய்தி, மறுபடியும் நான் பழைய செய்திக்கு போறேன். எம்ஜிஆர் அவர்கள் இந்த பகைமையெல்லாம் மறந்து என்னுடைய தம்பி ரவிதமிழ்வாணனுடைய திருமணத்திற்கு வந்து நாற்பது நிமிடம் எங்களோடு இருந்தார் என்று சொன்னால் அதற்கு முக்கியமான காரணம் எம்ஜிஆர் அவர்களுக்கு மக்கள் திலகம் என்ற பட்டத்தை அளித்தவர் தமிழ்வாணன் என்கிற செய்தியை இந்த இடத்துல நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். புரட்சி நடிகர் என்னென்னோ அவருக்கு ஏராளமான பட்டங்கள் உண்டு. ஆனால் அவர் விரும்பி பயன்படுத்தியது மக்கள் திலகம் என்பதைத்தான். அதுதான் நின்றது, காலம் கடந்து நின்றது, இன்னமும் நிற்கிறது. மக்கள் செல்வன், மக்கள் செல்வர், அந்த முதல் வார்த்தையை எடுத்துக்கோங்க. திலகம்னு எடுத்துங்க, நடிகர் திலகம், நடிகர் திலகம், தேனிசை திலகம், புரட்சி திலகம் வந்துக்கினே இருக்கு. அந்த திலகம் வார்த்தை, அதை காயின் பண்ண அந்த வார்த்தை இருக்க அப்படி பயணிக்குது, அறுபது எழுபது ஆண்டுகள் பயணிக்குது. அப்படி ஒரு பவர்ஃபுல்லான ரெண்டு ரெண்டு வார்த்தை, ரெண்டு சொற்கள்.
நான் செல்வி ஜெயலலிதா அவர்களை விமர்சித்து நான் எழுதியிருக்கிறேன். என் தந்தையாருடைய வழியிலே நானும் துணிச்சலாக எழுதினேன். ஏன்னா என் தந்தை அளவுக்கு எனக்கு தைரியம் கிடையாது. ஆனால் நான் இருந்த கோட்டை இருக்கு பாருங்க, குமுதம்ங்கிற கோட்டை, அது என்னை பாதுகாத்துச்சு, அப்படி நின்றுச்சு. உனக்கு என்னன்னா நான் நிற்கிறேன்னு சொன்னார் என்னுடைய வக்கீல், அந்த உங்களுக்கு எதுவும்னா நான் இருக்கேன்னு சொன்னார். அந்த மாதிரி ஒரு தைரியத்தை குமுதம் கொடுத்தது. எனவே தவறுகளை சுட்டி காட்டுகிற துணிவு இருந்தால்தான் பத்திரிகை துறைக்கு நாம் பொருத்தமானவர்கள். இல்லை பயந்து ஓடினாலோ ஒளி ஒளிந்து எழுதினாலோ அது வேற. ஆனால் அதே நேரத்தில் உங்களை பாதுகாத்துக் கொள்கிற வரிகளாக அவை இருக்க வேண்டும். டெஃபமேஷன் என்று சொல்லப்படுகிற மான நஷ்டம் வந்து விடக்கூடாத அளவிற்கு என்று சொல்லப்படுகிறது, என்று நம்பப்படுகிறது, என்று பேசிக் கொள்கிறார்களா போச்சு. அந்த ஒரு வரியில எல்லாத்தையும் அழிச்சு தொடச்சு தூக்கி போட்டுடலாம். நீங்க உறுதியா எழுதுனீங்கன்னா தான் பிரச்சனை. முதலாவதாக துணிச்சல். எம்ஜிஆர் அவர்களிடத்திலே நற்பெயர் எடுத்து விட்டு அவருடைய உங்களுடைய இல்லத்துக்கு வரவழைத்து அவர்களை நீங்கள் கலந்து கொண்டீர்கள் என்று சொன்னால் நீங்கள் கலைஞருடைய முகாமிலே நீங்கள் வேண்டப்படாதவராக ஆகி விடுவீர்கள். கலைஞருடைய நெருக்கத்துக்கு நீங்கள் கலைஞரும் எந்த நிகழ்ச்சிக்காக நான் கேட்குறேன், கட்சிக்காரங்க கூட்டத்தை தவிர என்னுடைய மகனுடைய, அதாவது தலைமுறை தாண்டி என்னுடைய மகனுடைய திருமணத்துக்கு இன்றைய முதலமைச்சர் வந்திருக்கிறார், கலைஞர் அவர்கள் வந்திருக்கிறார்கள், கனிமொழி வந்திருக்கிறார். ஒரே நிகழ்ச்சிக்கு அன்றைய மாலைக்கே தம்பி நீ மகனே நீ இதுக்கு போப்பா நான் இதுக்கு போறேன்னு பிரிச்சுக்குவாங்களே தவிர ரெண்டு பேரும் ஒரே நிகழ்ச்சிக்கு வரவே மாட்டாங்க. வந்தாங்க. அதை தாண்டி ஜெயலலிதா வந்து என்னை கூப்பிட்டு எனக்கு என்னுடைய மகனுடைய நிகழ்வுக்கு ரெண்டு குத்து விளக்கு கொடுத்தாங்க. ஒவ்வொன்றும் அரை அரை கிலோ. இன்னைக்கு அதனுடைய விலை வந்து ரெண்டு லட்சத்தி அறுபதனாயிரம் ரூபா. இன்னும் பத்திரமா வச்சிருக்கிறேன். விலைக்காக சொல்லலை, எந்த பத்திரிகையாளரையும் ப்ளீஸ் பண்ண வேண்டிய நிலைமையில அவங்க இருந்ததே கிடையாது. என்னால் நீங்கள், உங்களால் நான் அல்ல என்று சொன்ன துணிந்து சொன்னவர் ஜெயலலிதா. ஆனால் என்னிடத்துல ஒரு தனி பிரியம் வச்சிருந்தார். ஏன் இந்த பின்னணிகளை சொல்றேன்? எடப்பாடியார் வந்து எனக்கு வந்து ஜெயலலிதா கொடுக்க வேண்டிய அந்த விருதை வந்து எடப்பாடியார் காலத்தில் தான் கலைமாமணி கொடுக்கப்பட்டது. ஒன்பது ஆண்டுகள் கழித்து. இபிஎஸ் அவர்கள் தனிப்பட்ட முறையில் பழக்கம், ஸ்டாலின் அவர்கள் தனிப்பட்ட முறையில் பழக்கம் எல்லாம் இருந்தது. பெருமைக்காக சொல்ல, இந்த நான் சொல்ல போகிற செய்தி தான் இந்த எல்லாத்துக்கும் காரணம்னு சொல்ல வரேன். தேவையற்ற விமர்சனங்களையோ அனாவசியமான விமர்சனங்களையோ தனிப்பட்ட விமர்சனங்களையோ செய்யாமல் லேனா எழுதினால் அதில் நியாயம் இருக்கும், சரியாக இருக்கும் என்று இத்தனை தலைவர்களும் நம்பினதால் தான் என்னை எல்லோரும் ஏற்றுக்கொண்டார்கள்.
ஒரு கேம்பஸில் நல்ல பேர் எடுத்தீங்கன்னா இன்னொரு கேம்பஸில் நீங்கள் நுழையவே முடியாது. ஆனால் எல்லோரும் என்னிடத்தில் அன்பாக இருந்தார்கள் சொன்னால், நம்ம எனக்கு முன்னாடி பேசணும்னு சொன்னாங்க இல்லையா, நடுநிலை மிகச் சரியான ஒரு நடுக்கோடு நீங்கள் பிடிச்சிங்கன்னா, ப்ரிஜுடிஸாக இருந்தோம்னா ஒரு கட்சி சார்பாகவோ ஒரு அமைப்பினுடைய சார்பாகவோ இருந்தோம்னு சொன்னால் கண்டிப்பாக நமக்கு இந்த மரியாதை கிடைக்காது. எனக்கு இந்த மரியாதையோ அந்த வரவேற்போ கிடைத்ததுக்கு நான் சொல்ல போகிற அடுத்த காரணம் ரொம்ப முக்கியமான காரணம் என்னன்னா, என்னுடைய முப்பத்தெட்டு ஆண்டு கால பத்திரிகை பணியில ஒரு முறை கூட ஒரு கவரை கூட நான் வாங்கினதே இல்லை. இதுக்கு என்ன அர்த்தம்னு உங்களுக்கு தெரியும். ஒரு கவர் வாங்கினது கிடையாது. கவர் வாங்கி கவரேஜ் பண்றவன் நான் இல்லை. ஆ இருக்கீங்க விதிவிலக்கா,
பதினஞ்சு வருஷத்துல இது வரைக்கும் நானும் வாங்கினதில்லை.
விடுங்க, புதிய செல்வத்துக்கு ஒரு வயம். நீங்க கையை நீட்டி வாங்கிட்டீங்கன்னா நீங்க தாழ்ந்துட்டீங்கன்னா, மறுத்தீங்கன்னா நீங்க எங்கேயோ உயரத்துல இருக்கீங்கன்னா, அதுல உள்ள வந்துருது இல்ல, உள்ள ஏதோ ஒரு ப்ரிஜுடிஸ் வந்துருது இல்ல. இதை விட ஒரு முக்கியமான காரணம் சொல்லுகிறேன். எனக்கு சமூக வாழ்விலே கிடைத்த அங்கீகாரத்துக்கு ஒரு முக்கியமான காரணம் சொல்லுகிறேன். மது என்று என்னுடைய நுனி நாக்கிலே கூட நான் பட்டது கிடையாது. பத்திரிகையாளர்களை எப்படி ப்ளீஸ் பண்ணலாங்கிறத ப்ரொடியூசர்ஸும் மற்றவங்களும் அரசியல்வாதிகளும் மற்ற தொழிலதிபர்களும் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. காக்டெயில் போடு, மாட்டு இந்த சட்டை சிக்க வை. ஒரு நாளும் அதற்கு நான் ஈர்ப்பானதே கிடையாது. பத்திரிகை துறையில இருந்து கொண்டு மதுவை தொடவில்லை என்று எத்தனை பேரால் சொல்ல முடியும் என்று எனக்கு தெரியவில்லை. ஆக ஒரு நியதி, ஒரு நேர்மை, ஒரு நடுநிலை, ஒரு துணிச்சல் எல்லாவற்றையும் உங்கள் கண்முன்னே ஒருவன் கடைப்பிடித்து நின்று கொண்டிருக்கிறேன் என்று சொன்னால் இதில் எதை நீங்கள் எடுத்துக்கொள்ள முடியும் என்று பாருங்கள். அது உங்களுடைய வாழ்க்கை தரத்தை மாற்றும். அதுவே குருஜி சொன்ன மாதிரி அதுவே உங்களை கோடீஸ்வரராக மாற்றக்கூட வாய்ப்பு இருக்கிறது, இல்லைன்னு சொல்ல முடியாது. என்று சொன்னால் அது இந்த சுத்தமான ஒரு வாழ்க்கை. எனவே ஒரு இதையெல்லாம் பேச தகுதி இருந்துதான் நான் இதை பற்றி நான் சொல்லுகிறேன். இந்த எந்த தப்புமே நான் பண்ணலைன்னு சொல்றதுக்கு ஒரு ஐம்பத்தாண்டு ஐம்பத்தைந்து ஆண்டு கால வரலாற்றிலே இந்த ஒரு வாக்கியத்தை அல்லது ஒரு சில வாக்கியங்களை சொல்றதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பேன் தெரியுமா? சாதாரணம் இல்லை. இவ்வளவு பிரச்சனை பிறந்த இந்திய திருநாட்டையும் என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கிற தமிழையும் அவையத்து முந்திருக்க செய்த தந்தை திரு தமிழ்வாணன் அவர்களையும் இந்த அவையையும் வணங்கி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். தம்முடைய வருகையால் இந்த நிகழ்ச்சிக்கு அணி சேர்த்திருக்கிற, அழகு சேர்த்திருக்கிற சிறப்பு விருந்தினர் ஜோ ஜோதிட கலையரசு அன்பிற்குரிய ஆதித்ய குருஜி அவர்களே, உறுப்பினர் என்கிற பெருமை எங்களுக்கு உண்டாகும். ரொம்ப நன்றி.